கொடுத்துட்டீங்க. அதை பார்க்கவே அந்த மாதிரி மியூசிக் ஏதோ பேய் கண்டு விட்டாங்க அந்த மாதிரி மியூசிக் இருந்துச்சு எனக்கு. பார்த்தேன், அதான் பார்க்கவே இல்லை. நேத்தா இன்னைக்கு தான் பார்த்தேன்னு நினைக்கிறேன். பார்த்தோன்னே என்னடா இருக்கு ராஜாமா ஃபோட்டோவில் ஒரு மாதிரி இருக்காரு, இதில் ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னு பார்த்த உடனே அந்த மியூசிக்கை பார்த்தோன்னே எனக்கு பயம் வந்துச்சு. என்னடா இப்படி ஒரு மியூசிக். ஆனால் நல்லா இருந்துச்சு உங்களோட பிக்சரும் அதுவும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப லீனாக இருக்கீங்க, நல்லா சாப்பிட்றதுலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப சாப்பிட்றது இல்லை, ரொம்ப மோசமாக உடம்பு ரொம்பவே மோசமாக இருக்கீங்க. மோசமானா ரொம்ப ஒல்லியாக இருக்கீங்க. நல்லா சாப்பிடுங்க ராஜாமா. உங்களுக்கு 33 தான் ஆகுது. இப்படி இருந்தால் எப்படி புள்ளைய புள்ள பொண்ணு பார்க்குறது? எப்படி இருந்தால் பிள்ளைங்கெல்லாம் எப்படி பார்க்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா சாப்பிட்டு நல்லா தடினமா நல்லா பார்க்க இதாக இருந்தா நீங்கள் பார்த்தா அப்படியே பாவமாக இருக்கீங்க. இப்படி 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 இந்த மாதிரி பண்ணிட்டு ஐயோ பாவமாக இருந்துச்சு. நல்லா சாப்பிடுங்க ராஜாமா. பிள்ளை ரொம்ப களைப்பாக இருக்கே, ரெஸ்ட் எடு. சரி தங்கமண்ணா. என்னைக்கு பாலா எனக்கு காணும், அண்ணன் எங்கே போச்சுன்னு தெரியல. அனைத்து இணையொருவருக்கும் Harini and Renga சேனலுக்கும் இனி இனி மறுமை சிஎஸ்னா. செல்லம்மா live ல இருக்கீங்களா வித்தியாசமா சொல்லியிருக்காங்க. நேற்று செவ்வாய் என்று நீங்க சொல்லுங்க, நாளை வியாழன். சதக்கண்ணா ஓய்விடுங்க சகோதரி. சரி சிஎஸ் நான் கிளம்பிடலாம். வாங்க கோமதிமா வணக்கம். ஹாய் மக்களே, சாப்பிட்டியா? என்னாச்சு? சாப்பிட்டேம்மா, உடம்பு சரியாகல, சரியாயிடுச்சு கோமதிமா. கேஎஸ்சி நான் தங்கச்சி கமெண்ட் படிக்கிறது ஓய்விடுங்க. சரி முருகண்ணா, அப்போ கமெண்ட் படிக்க வேணாம், கதை சொல்லுங்க. ஓகே, என்ன கதை சொல்லணும் சொல்லுங்க, சொல்லலாம். சரி கேஎஸ் தங்கப்ப. சரி சிஎஸ் நான் கல்யாணத்தை பத்தி யோசனை இல்லைப்பா அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏ பாப்பா சும்மா இரு. ஓகே செல்லம்மா, யானை என்று சொல்வதும் எப்படி பயம் பாருங்க செல்லம்மா. நான் யானைனாவே செம்ம பயம். நான் வீடியோ பார்த்தாலுமே பார்க்கவே மாட்டேன் அந்த வீடியோலாம். அது பாட்டுக்கு சும்மா தான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க, டமால்னு பிடிச்சி தள்ளி விட்டுருச்சு. அந்த இது பேர் என்ன, தும்பிக்கையில அப்படி டமால்னு பிடிச்சி தள்ளி விட்டுருச்சு. ஐயோ எனக்கு வேணாமா, பயம் செம்ம. யானை வர்றதுனாலே நான் வெளியில வர மாட்டேன், அந்த மாதிரி பயம் இருக்கும். ஸ்ரீரங்கம் திருவனைக்காவல் ஸ்ரீரங்க யானையா அங்கே உறையூருக்குலாம் வரும். அப்போ நாங்கள் இருக்கும்போது நான் பக்கத்துலேயே போக மாட்டேன். வருஷத்துல முதல் நாளே உடம்பு சரியில்லையாம்மா போயிடுச்சோம் உங்களுக்கு? அப்படியா? சரி தங்கப்பிள்ளை. வாங்க நாராயண நாரதரே வணக்கம் வணக்கம். நாரதரே நல்லா இருக்கீங்களா? கேஸ் நான் விடுங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சரி சாமி. ஹாய் பாசக்கா, Harini அக்கா புத்தாண்டு வாழ்த்துக்கள். தங்கப்பிள்ளை குரல்மா மாசாங்கப்பிள்ளை வணக்கம் வணக்கம். சரி சாமி, அம்மா சிரிச்சு பேசிட்டே இருந்தா எதா இருந்தாலும் சீக்கிரமா சரியாயிடும். சரி தங்கப்பிள்ளை. வாங்க கலையரசன்மா வணக்கம் வணக்கம்.
ஓகே, நாகராஜன் ராஜா சகோ, புதிய புத்தன் நாகராஜன் சகோ, எனக்கு கல்யாணம் பற்றி யோசனை இல்லை. உங்களுக்கு 60ஆம் கல்யாணம் பத்தி, 60ஆம் கல்யாணத்தை பத்தி தான் நீங்க யோசிக்கணும் கேஆர்சிமா. கேஆர் சகோ ஹாய் ஹீரோயின், வாருங்கள். கலையரசமா வணக்கம். கலையரசன்மா நல்லா இருக்கீங்களா? ஹாய், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மாரியப்பன் சகோ, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாமி, நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. கலையரசன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டாச்சு, என்ன சாப்பாடு? ஓ சூப்பர் சூப்பர். நான் சாதம் தான் சாப்பிட்டேன். கலையரசன் சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. முருகன் சகோ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆனா இது கூட உங்களோட கேஆர்சி கல்யாணத்தை பத்தி அவங்களுக்கு வந்து யோசனை இல்லையா? Okay, happy new year Hariya ஹீரோயினோ கல்யாணம் கல்யாணம் உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் சாமி. இனிய இரவு வணக்கம். குட் நைட் அம்மா. முருகா குட் நைட் முருகா. வாங்க வணக்கம். பூனை தங்கம் வணக்கம் அக்கா. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் பூனை தங்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீங்களா சாமி? லைக் 45 மிக்க சோசம். நாகராஜ ராஜா சகோ, திருமணம் என்கிற வட்டத்துக்கு வெளியே இருப்பவன் உள்ளே வர துடிக்கிறான், உள்ளே இருப்பவன் வெளியே வர துடிக்கிறான். அது என்னமோ நிஜமா உண்மைதான் செய்ய சொன்னா. கே சகோ ஹாப்பி நியூ இயர் சொல்லியிருக்காங்க கணேசன்மா. நாகராஜன் ராஜா சகோ கல்யாணம் ஆகி ஒரு பையன் இருக்காரு. எனக்கு சரியாக சொன்னீர்கள். ஆமாங்க அரிசிமா, சொன்னாவே எனக்கு பயம், செம்மவே பயமா இருக்கும். இன்னும் நீங்க போகலையா தோழி? ரெஸ்ட் எடுங்க. சரி சாலசண்ணா, கிளம்புறேன் சாலசண்ணா. கேர் சகோ, நான் சொல்ல வந்தேன் உங்கள் பதிவை பார்த்து, எது யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதா, அவர்கள் பயப்படுவார்கள் என்று அதை போல் சொன்னாங்க பாருங்க. எனக்கு தெரியும் நம்ம எல்லாம் சும்மாதான் வீரமங்கை என்று. வீரமங்கைனா எது எதுல வீரமா இருக்கணும் அதுதான் வீரமா இருக்கணும். நீ போய் அதுகிட்டலாம் எவ்வளோ பெரிய வீரமா இருந்தாலும் அதெல்லாம் தோத்தடிச்சிருவாங்க. அப்படிலாம் பண்ண முடியாது, நீ வேற. மனுஷங்களா நம்ம போய் சண்டை போடுறதுக்கு அவங்ககிட்டலாம் நம்ம எப்படி போய் சண்டை.